பல்லாயிரக்கணக்கான நிலங்கள்லாம் அபகரிக்கப்பட்ட பொழுது பல்லாயிர கோடிக்கணக்கான நிலங்களை மீட்டெடுப்பதிலிருந்து சொல்றேன். தொடர்ந்து இதையெல்லாம் செய்திருக்கும் பொழுது திடீர்னு ஒரு மாநாடை மட்டும் நடத்தி அது முழு பெயரையும் அவங்க எடுத்துக்க போறாங்களாம். நான் ஒன்னே ஒன்று தான் எனக்கு நான் கண்ணுக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். ஆட்சி பொறுப்பு ஏற்பட்டதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கை நடத்தி முடிச்சிட்டார். அது எங்களுக்கான பெருமை, எனக்கான பெருமை என்ன என்று சொன்னால், நான் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் தான் மூவாயிரமாவது குடமுழுக்கான நிகழ்ச்சியை அவர் வந்தார். வரும்பொழுது அவர் என்ன தெரியுமா எங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லிட்டு வந்தாரு. அண்ணா, இது மூவாயிரமாவது குடமுழுக்கு, எப்படியும் ஒட்டுமொத்தமாக தமிழினமே இதை கொண்டாட போகின்றது. ஆனால் அதற்கு நான் வரும்பொழுது அந்த பதாகைகள் வைக்கும்போது தயவுசெய்து என்னுடைய புகைப்படமும் அதில் இருக்கக்கூடாது, இது கடவுளுக்கானது என்று சொன்னால் கடவுளோட புகைப்படத்தை வையுங்கள் என்று அவர் சொன்னார். நானும் பார்க்கிறேன், நாளைக்கு நடைபெறுகின்ற ஒரு மாநாட்டில் முருகனை காட்டிலும் முக்கியஸ்தரோட போட்டோ தான் பெருசா இருக்காங்க. ஆக யார் எதை வைத்து அரசியல் செய்கிறார் என்பதை இங்கே அண்ணன் நாஞ்சில் சம்பத் மிக வேதனையோடு எடுத்து சொன்னார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை நாங்கள் என்னைக்குமே நாங்கள் குறுக்கீடு செய்வதில்லை. ஆனால் இவங்க செய்யறதெல்லாம் பார்க்கும்போது முத்தமிழர் கலைஞருடைய வார்த்தைகள் தான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. கோயில் கூடாது என்று கூறவில்லை, கோயில் கொடியவர்களுடைய கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று நாங்கள் கூறினோம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதை இன்னைக்கு அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற திராவிட இயக்க போர் முரசு என்று அழைக்கப்படுகின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள், வயசு என்னன்னு கேட்டேன், அறுபத்தஞ்சு வயசு. அறுபத்தஞ்சு வயசு இந்த போர்டு போடுறாரு இவர், இது இளைஞர்களாக இருக்கும்போது எப்படியெல்லாம் பேசியிருப்பார் என்று நான் நினைத்து பார்க்கின்றேன். பேசும்பொழுது சொன்னார், தந்தை பெரியார் அவர்கள் காயம்பட்ட நம்முடைய முத்தமிழர் கலைஞர்களுக்கு அந்த காயத்திற்கு மருந்தை போட்டுவிட்டு வருங்காலத்தில் இந்த சமுதாயம் காயப்படும் பொழுது அதற்கான மருந்தை நீ அளித்திட வேண்டும் என்று சொன்னார் என்று சொன்னார். அப்படிப்பட்ட நம்முடைய தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்கின்ற அந்த கோரிக்கையை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அதை ஒரு தீர்மானமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டே கொண்டு வந்தார் என்று சொன்ன பொழுது, பெரியார் காயத்துக்கு மருந்து அளித்தார் என்று சொன்னால் பெரியாருக்காக அந்த சகாயத்தை செய்தவர் முத்தமிழர் கலைஞர். அந்த கலைஞருக்குத்தான் இன்றைக்கு நாம் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வில் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அமைச்சர் என்றாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர் என்றாலும் சரி, மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என்றாலும் சரி, அனைத்திலுமே ஒரு ஆட்ட நாயகனாக விளங்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உடைய நம்முடைய அமைச்சர், அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் என்று சொன்னாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களாலே பல நேரங்கள் பாராட்டை பெற்றிருக்கிறார்.
இவரை எப்படி பாராட்டுவது? ஒன்றை மட்டும் சொல்லலாம், அவர் இந்த இயக்கத்தை நடத்துகின்ற அந்த அழகை பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் அவர் வெறும் சேகர் பாபுவாக அல்ல, வாக்குகளை சேகரிக்கின்ற பாபுவாக கண்டிப்பாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வென்றது, வென்றது, வென்றது என்கின்ற செய்தியை தன்னுடைய உழைப்பின் மூலம் அவர் பெற்றுத் தருவார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்கின்றது. உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்னது போல, இன்றைக்கு கடவுள் பெயரை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என்று ஒரு அழுத்தம் திருத்தமாக சொன்னார். தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்தவரைக்கும் முத்தமிழர் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்ப்பதில்லை. தமிழால் தமிழ் இனத்திற்காக தமிழகத்தை ஐந்து முறை ஆண்டவர் அல்லவா அந்த தமிழ் ஆண்டவர். ஆக அப்படி நம்முடைய முத்தமிழர் கலைஞர் ஐந்து முறை ஆண்டார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த உழைப்பு. அதை தான் எங்கள் அவர் பேசும்பொழுது அந்த புராண கதையின் மூலமாக மிக அழகாக தெளிவாக உழைப்புக்கான அந்த உரிய அங்கீகாரத்தை தருவது நம்முடைய தமிழ் இனம் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்கின்ற அளவில்தான் ஒட்டுமொத்தமாக அந்த உலகை சுற்றி வந்த அந்த முருகனை பற்றி அங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார். அப்படி நமக்கான இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கான ஒரு அரணாக ஒரு ஆண்டவனாக விளங்கக்கூடியவர் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால்தான் நான் உழைப்புக்கு அங்கீகாரம் என்று சொன்னேனே, அந்த அங்கீகாரத்தை யாரிடமிருந்து அவர் பெற்றார் தெரியுமா? நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய வாயிலாகவே உழைப்பு, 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 அதற்கு பெயர்தான் தம்பி ஸ்டாலின் என்கின்ற பெயரை பெற்றவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். நம்முடைய அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்னதுலேருந்தே கொஞ்சம் நினைச்சு பாருங்க. உதாரணத்துக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்குதுன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எழுநூறு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதன். மாவட்ட செயலாளராக அந்த பணியையும் பார்த்தாக வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக அந்த பணியையும் பார்த்தாக வேண்டும், அமைச்சராக தமிழ்நாடு முழுவதும் சென்று அந்த பணியையும் பார்த்தாக வேண்டும், கொளத்தூர் தொகுதி நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதி தன்னுடைய பிள்ளையாக இருந்து அதையும் பார்த்தாக வேண்டும். இப்படி இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவ்வளோ உழைத்து பல்லாயிரக்கணக்கான நிலங்கள்லாம் அபகரிக்கப்பட்ட பொழுது பல்லாயிர கோடிக்கணக்கான நிலங்களை மீட்டெடுப்பதிலிருந்து சொல்றேன், தொடர்ந்து இதையெல்லாம் செய்திருக்கும் பொழுது திடீர்னு ஒரு மாநாடை மட்டும் நடத்தி அது முழு பெயரையும் அவங்க எடுத்துக்க போறாங்களாம். நான் ஒன்னே ஒன்று தான் எனக்கு நான் கண்ணுக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். ஆட்சி பொறுப்பு ஏற்பட்டதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கை நடத்தி முடிச்சிட்டார். அது எங்களுக்கான பெருமை, எனக்கான பெருமை என்ன என்று சொன்னால், நான் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் தான் மூவாயிரமாவது குடமுழுக்கான நிகழ்ச்சியை அவர் வந்தார்.
வரும்பொழுது அவர் என்ன தெரியுமா எங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லிட்டு வந்தார்? அண்ணா, இது மூவாயிரமாவது குடமுழுக்கு, எப்படியும் ஒட்டுமொத்தமாக தமிழினமே இதை கொண்டாட போகின்றது. ஆனால் அதற்கு நான் வரும்பொழுது அந்த பதாகைகள் வைக்கும்போது தயவுசெய்து என்னுடைய புகைப்படமும் அதில் இருக்கக்கூடாது, இது கடவுளுக்கானது என்று சொன்னால் கடவுளோட புகைப்படத்தை வையுங்கள் என்று அவர் சொன்னார். நானும் பார்க்குறேன், நாளைக்கு நடைபெறுகின்ற ஒரு மாநாட்டில் முருகனை காட்டிலும் முக்கியஸ்தரோட ஃபோட்டோ தான் பெருசாக இருக்காங்க. ஆக யார் எதை வைத்து அரசியல் செய்கிறார் என்பதை இங்கே அண்ணன் நாஞ்சில் சம்பத் மிக வேதனையோடு எடுத்து சொன்னார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை நாங்கள் என்றைக்குமே நாங்கள் குறுக்கீடு செய்வதில்லை. ஆனால் இவங்க செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது முத்தமிழர் கலைஞருடைய வார்த்தைகள் தான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. கோயில் கூடாது என்று கூறவில்லை, கோயில் கொடியவர்களுடைய கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று நாங்கள் கூறினோம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதை இன்னைக்கு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய நம்பிக்கையை பெற்றவர்களாக நம்ம இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த குடமுழுக்கு போது அவ்வளோ ஒரு கும்பல், அந்த கும்பல் உள்ள நுழையிறதே அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. அண்ணன் கூட நாங்கள் போகும்பொழுது அந்த கும்பலே அவர் என்ன தெரியுமா பண்றாரு, அங்க ஒரு தம்பதி தங்களுடைய ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் நின்று இருக்கு, படிக்கிற வயசு பிள்ளைங்க. கண்டிப்பாக ஒரு குழந்தை பள்ளியில படிக்கும், ஒரு குழந்தை கல்லூரியில படிக்கும், நின்றுட்டு இருக்கிறாங்க. உள்ளே நுழையும் போது எல்லாரும் ஒதுங்கி வர்றாங்க, அமைச்சர் வராங்க ஒதுங்குன்னு சொல்லும்போது இவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அந்த ரெண்டு பிள்ளைங்க மட்டும் கையோடு பிடிச்சி கூட கூட்டிட்டு போறாரு உள்ளுக்குள்ளார, வாங்கப்பான்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாரு. ஒட்டுமொத்த ஜனங்களும் பார்க்குது, அவங்க பெற்றவங்களும் பார்க்குறாங்க. உள்ள வந்து அங்கே ஒவ்வொரு இடமாக அந்த குடமுழுக்குன்றது ஒவ்வொரு இடத்துல அந்த பிள்ளைங்களுக்கு முதல்ல மரியாதை செய்யுங்க, அதுக்கப்புறம் எங்களை அமைச்சராக இருக்க எங்களுக்கு மரியாதை செய்யுங்கன்னு நின்று பார்க்குறாரு. நாங்களும் உற்று பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் நான் கூட அண்ணனுக்கு எதுவும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்களா, இல்லை அண்ணன் கூட வந்தவங்களா என்று நான் உற்று நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கேன். நானும் ஒட்டுமொத்தவங்க முடிஞ்சு வந்திருக்கும் போது அண்ணனுக்கு அது யாருன்னு தெரியாது. ஆனால் ஒரு இளைய சமுதாயம் அங்கே நிற்கிறாங்க, இந்த கோயில் உள்ளே போகணும்னு ஆசைப்படுத்தாங்க. அந்த பிள்ளைங்களால் உள்ளே நுழைய முடியுங்க போது தான் புள்ள மாதிரி அந்த பிள்ளைங்களை உள்ளே கூட்டிகிட்டு போறாரு. ஆக இது எங்கேருந்து வருகிறது என்று சொன்னால் தன்னுடைய அரசியல் தலைவராக இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வருகின்ற அந்த பண்பாக இதை நான் பார்க்கிறேன். வெளியில வந்தோடனே அந்த பிள்ளைங்க அந்த குடும்பம் எந்த கட்சியை சார்ந்தவங்க எனக்கு தெரியாது, யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெரியாது, யாருக்கு ஓட்டு போட போறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் நாகப்பட்டினத்தை நின்றுச்சுன்னா கண்டிப்பாக அண்ணனுக்கு அந்த ஓட்டை அந்த பிள்ளைங்க கண்டிப்பாக போடுவாங்கன்ற அளவிற்கு அந்த பிள்ளைங்களுடைய உள்ளத்தை கொள்ள கொள்கிறார்கள். வெளியில் வந்து அந்த பிள்ளைங்களாம் அண்ணன்கிட்ட வந்து செல்ஃபி எடுத்துக்க, திருப்பி நாங்கள் எப்போ பார்க்க போகிறோம்னு தெரியல, திருப்பி எங்களை அந்த முகம் ஞாபகத்துக்கு வருமா என்று கூட தெரியவில்லை. ஆனால் கிடைக்கின்ற அந்த வாய்ப்பை எல்லாம் நாங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதிகள், உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய அங்கே ஒரு சேவகர்கள் என்று நினைக்கக்கூடிய அந்த பண்பு இருக்குது பார்த்தீங்களா, அது எங்களுக்கெல்லாம் எங்கே இருந்து வருகிறது என்று சொன்னால் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருந்து தான் வருகிறது. ஆக அவருக்கு தலைவராக இருந்தவர் யார் என்று சொன்னால் இன்றைக்கு நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோமே முத்தமிழர் கலைஞருடைய பிறந்த நாள். அந்த தலைவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம எல்லாம் பேசி நீ இந்த தொகுதியிலேருந்து ஆரம்பிங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தான் முத முதலாக திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலில் நிற்கலாமா எலெக்ஷனில் நிற்கலாமா என்று முடிவு செய்து நின்ற ஆண்டு, நின்று வெற்றி பெற்ற முதல் வேட்பாளர் நம்முடைய இனமான பேராசிரியர் என்கிற பெருமையை பெற்றிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தொகுதி இந்த தொகுதி.
அந்த பேராசிரியருடைய உற்ற தோழனாக, உயிர் தோழனாக, நண்பனாக இருந்த நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய பிறந்தநாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக இந்த சென்னை என்று வரும்போது இந்த சென்னையுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர் யார் என்று சொன்னால் நம்முடைய முத்தமிழர் கலைஞர். யாரும் மறுக்கவே முடியாது. பல ஊர்லேருந்து இங்கே வந்து இங்கே தங்கியிருந்து இங்கே தங்களுடைய பிழைப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறாங்க, தங்களுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்காங்க. கோடான கோடி மக்கள் நன்றாக வாழ்வதற்காக இந்த சென்னைக்கு மட்டும் பல்வேறு திட்டத்தை கொண்டு வர முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆம், திருக்குவளையில் பிறந்தார், திருவாரூரில் வளர்ந்தார், சேலம், கோயம்புத்தூர் ரெண்டு திரைத்துறை சார்ந்திருக்கின்ற தன்னுடைய பணிகளாக முடிச்சு கடைசியாக அவர் எங்கே வந்து செட்டில் ஆனார்னா இந்த சென்னையில் தான். நல்லா நினச்சி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அவரும் ஒரு சட்டமன்ற, எங்கே சட்டமன்ற உறுப்பினர்? நான் சார்ந்திருக்கிற திருச்சி மாவட்டத்தில் குளித்தலையோட சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஐம்பத்தி ஒம்போதுல மாநகராட்சியோட தேர்தல் வருகின்றது. அவர் குளித்தலையை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், அவர் அங்கே தான் இருப்பார். ஆனால் அண்ணா யார் இங்கே அழைச்சிட்டு வந்து அவர் தேர்தலுடைய பொறுப்பாளராக போட்டார் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞரை இங்கே அழைத்து வந்து நீ தான் பொறுப்பாளர் இருந்து பார்க்கணும் என்று சொல்லுகிறார். சென்னை மாநகராட்சி தேர்தலில் குளித்தலை சட்டமன்ற உறுப்பினருக்கு அந்த பொறுப்பை வழங்குகிறார் என்று சொன்னால் அந்த ஐம்பத்தி ஒன்பது தேர்தலை நாம் வெற்றி பெற்று மாநகராட்சியை நம்ம கைப்பற்றுகிறோம் என்று சொன்னால் இந்த சென்னையை பற்றி எந்த அளவுக்கு அறிந்தவராக முத்தமிழர் கலைஞர் அன்றே இருந்திருப்பார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக அப்படிப்பட்ட முத்தமிழர் கலைஞர் அவர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் சென்னையில் பல இடங்களில் போனீங்கன்னா பல பேர் அவருடைய பெயரை தாங்கி கொண்டிருக்கின்றது. சரி, கலைஞர் அப்படி என்னென்னலாம்ப்பா செஞ்சிருக்கிறார் அப்படின்னு நீங்கள் ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அண்ணா மேம்பாலம் என்ற மேம்பாலம் கட்டப்பட்டது, எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அந்த அண்ணா மேம்பாலம் கட்டப்படுகின்ற அந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவிலே மும்பையில் மட்டும்தான் சாலை குறுக்கே இரண்டே இரண்டு பாலங்கள் இருந்தது. ஆனால் அன்றைக்கே நம்முடைய தொலைநோக்கு பார்வையோடு முத்தமிழர் கலைஞரோடு சிந்தித்ததன் காரணமாக அந்த அண்ணா மேம்பாலம் வந்தது. அந்த அண்ணா மேம்பாலம் வந்ததுக்கு பிறகு அதோட ஐம்பதாவது ஆண்டை நாம் கொண்டாடும் போது தொழிலதிபர் நல்லி குப்பிசாமி ஐயா அவர்கள் சொல்றார், அவர், நான் அந்த காலத்தில் நினச்சி பார்த்தேன், இங்கெல்லாம் இந்த பாலம்லாம் தேவையா என்று நினச்சி பார்த்தேன். ஆனால் அது எந்த அளவுக்கு தேவை என்பது தொலைநோக்கு பார்வையோடு அன்றைக்கே முத்தமிழர் கலைஞர் சிந்தித்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இந்த புகழுக்கெல்லாம் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று அவர் சொல்லுகிறார். இப்படி ஒவ்வொன்றையும் சிந்தித்து பார்த்து சிந்தித்து பார்த்து அதன் வழியில் வந்த நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொண்ணூத்தாறு காலகட்டத்திலே வணக்கத்திற்குரிய மேயராக இருந்த பொழுதுதான் பத்து பாலங்கள், எனக்கு தெரிஞ்ச புரசைவாக்கம் பக்கத்தில் இருக்கிற டவுட்டன் பாலம்லாம் கூட அப்போ தான் கட்டப்பட்டதாக நான் நினைக்கின்றேன். ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து பாலங்களை கட்டி முடித்தவர். இப்படி ஒவ்வொன்றையும் அடுத்த தேர்தலை மனதில் வைத்தல்ல, அடுத்த தலைமுறையை மனதில் வைத்து ஆட்சி புரிகின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒவ்வொரு முறையும் நாம் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்களாக பெருமைக்குரியவர்களாக நாம் எல்லாம் இருக்கிறோம் என்று சொல்லும்போது இந்த இயக்கத்திற்கான பெருமை என்ன தெரியுமா? இந்த இயக்கத்தில் மட்டும்தான் மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர், பகுதி செயலர் இதெல்லாம் கடந்து பொறுப்பே இல்லைன்னு சொன்னா நான் உடன் பிறப்புடான்னு சொல்றான் பார்த்தீங்களா, அந்த பெருமையை தாங்கிய இயக்கம் என்று சொன்னால் நம்முடைய இயக்கம் தான்.
அதனால தான் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது தான் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஏன் ஐயன் வள்ளுவனை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக நூற்றி முப்பத்தி மூணு அடியில் குமரியில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிலையை அமைத்து தந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அது அன்றைக்கு என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டே பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துக்கான அடிக்கலை நாட்டினவர். இன்றைக்கு அதே வள்ளுவர் கோட்டத்தை இன்றைக்கு புனரமைத்து இன்றைக்கு அனைவரும் இன்றைக்கு உள்ளே வந்து ஆசையோடு பார்க்கக்கூடிய இடமாக மாற்றி காட்டியவர் நம்முடைய திராவிட மாடல் அரசை சார்ந்திருக்க நம்முடைய தமிழ்நாட்டு முதல். ஏறத்தாழ எண்பது கோடி ரூபாய் இன்றைக்கு செலவு செஞ்சிருக்கிறோம். இது எதற்காக? நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய பண்பாட்டை எடுத்து சொல்லுகின்ற ஐயனுடைய திருக்குறளை நாம் போற்றிட வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்டது. சரி, செஞ்சாரு, திறந்தாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் மொதல் நிகழ்ச்சி என்ன நிகழ்ச்சி தெரியுமா நடத்திட்டு இருக்கிறாரு? இப்போ இப்போ அங்கே நடந்துட்டு இருக்க நிகழ்ச்சி என்ன தெரியுமா? மாற்றுத்திறனாளிகள் நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு விழா. எதற்கான நன்றி? இதுவரைக்கும் நடந்த உள்ளாட்சி அமைப்பு தேர்தல்களில் இனி மாற்றுத்திறனாளிகளும் பங்கு பெற வேண்டும் என்ற விதத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார் பார்த்தீங்களா, அதற்கான ஒரு நன்றி. அது ஒன்றுக்கு மட்டும்தான் நன்றியா? ஒட்டுமொத்தமாக இந்த நான்கு ஆண்டுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் ஏறத்தாழ அறுபதற்கும் மேற்பட்டிருக்கின்ற அரசாணையை கொண்டு வந்தார் பார்த்தீங்களா, அதற்கும் சேர்த்து நீங்கள் ஒரு நன்றி விழா நடந்து பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரே ஒரு கம்பேரிசன் மட்டும் பாருங்க. நீங்கள் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களையும் நம்முடைய தலைவர்களையும் நீங்கள் பார்க்கும் பொழுது, பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வேண்டும் என்று அன்றைக்கே சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அந்த பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகையாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருவர் நம்முடைய திராவிட மாடல் அரசு நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அன்றைக்கு பேருந்து என்று பார்த்தீங்கன்னா நகரப்பகுதியில் மட்டும்தான் நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, குக்கிராமத்தில் பேருந்தெல்லாம் கிடையாது. அதை அரசுடைமை ஆக்கியவர் யார் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அதே பேருந்தில் எங்களுடைய பெண்கள் எல்லாம் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம் என்று விடியல் பயணத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய திராவிட மாடல் அரசு நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். மெட்ரோ ரயிலை அன்றைக்கே கொண்டு வந்தவர் முத்தமிழர் கலைஞர். இன்றைக்கு அந்த மெட்ரோ ரயிலோட விரிவாக்கம் அடுத்த கட்டம், அதுவும் புரசைவாக்கம் வரைக்கும் வருகிறது என்று நினைக்கின்றேன். அதுவும் அடுத்த கட்டத்துக்கு இன்றைக்கு கொண்டு சென்று கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அன்றைக்கு முப்பத்தி மூணு சதவீதம் உள்ளாட்சியிலே நம்முடைய பெண்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர். அது ஐம்பது சதவீதமாக மாறிய பிறகு அந்த ஐம்பது சதவீதத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் நம்முடைய திராவிட மாடல் அரசினருக்கு மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக இப்படி ஒவ்வொன்றையும் இந்த தமிழ் இனத்திற்காக செய்து கொண்டிருக்கின்றவர். செம்மொழி நாள் இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை ஜூன் மூணை நாம் கொண்டாடுகிறோம் அல்லவா? அந்த தமிழ் மொழிக்கென்று தனியாக ஒரு துறையை கொண்டு வந்தவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். தன்னுடைய பதிமூணாவது வயதில் நினைச்சு பாருங்க, தன்னுடைய பதிமூணாவது எட்டு வயசை பற்றி சொல்லிட்டு தாங்க அண்ணன். அந்த எட்டு வயதில், அந்த பதிமூணாவது வயதில் ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்லவே என்று திருவாரூர் தெருவுகளிலே போர்பரணி பாடியவர் அந்த மொழிக்கு தன்னுடைய எண்பத்தி ஆறாவது வயதில் செம்மொழி என்கின்ற அந்தஸ்தை பெற்று தந்தார். பார்த்தீங்களா? அதனால அவருக்கு செம்மொழி நாள் என்று கொண்டாடுகிறோம். அது மட்டுமல்ல, தமிழை கட்டாயப்படுத்த வேண்டும், கட்டாய பாடமாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு பள்ளியிலும் என்று சொன்னவர் அவர். பல பள்ளிகளை கட்டினார், பல கல்லூரிகளை கட்டினார், செம்மொழி பூங்கா என்று பல பூங்காக்களை கட்டினார், பல வாரியங்களை கொண்டு வந்தார். இப்படி மொத்தம் கலைஞரை பற்றி சொல்லி நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் இன்றைக்கு கலைஞர் டூ பாயிண்ட் ஓவாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அது ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாரு. பார்த்தீங்களா? இப்போ சவாலே யாருக்குன்னா நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர். அவர் எப்போ முதலமைச்சர் அவரோ அப்போ அவருக்கு மிகப்பெரிய சவாலே காத்துட்டு இருக்குது. என்னப்பா கலைஞர் இதை செஞ்சிட்டாரு, நம்முடைய திராவிட மாடல் அரசு நாயகன் இதை செஞ்சிட்டாரு, இப்போ நான் அடுத்தது என்ன செய்ய போறேன், அவர் காலகட்டத்தில் என்னென்ன வருமோ அதையும் அவர் கலைஞருடைய பேரனாக செய்து காட்டுவார் என்பதற்காக அதை நான் சொல்கின்றேன். இப்படி கலைஞருடைய புகழை நாம் பாராட்டுகின்றோம், போற்றுகிறோம் என்று சொன்னால் ஏதோ இந்த பகுதி மட்டும் இல்லை, தமிழ்நாடு இருக்கின்ற ஒவ்வொரு இடத்துலையும் பட்டி தொட்டிகள்லாம் இந்த கலைஞர் கலைஞர் கலைஞர்னு சொல்லும்போது நம்மள அறியாமல் ஒரு உத்வேகம் நமக்கு பிறக்குது. பார்த்தீங்களா? வரைபடத்தில் கஷ்டப்பட்டு தேடினா தான் திருக்குவளைங்கிற கிராமத்தை உங்களால் கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா கண்டுபிடிக்க கூட முடியாது. இங்கே அண்ணன் அவர்கள் பேசியது போல சம்பத்தனை சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பின்தங்கிய ஒரு சாதி பெருமைலாம் கிடையாது, திவான் பகதூர்லாம் கிடையாது, ராஜ குடும்பம்லாம் கிடையாது, மிகவும் பின்தங்கிய வகுப்பு. முத்தமிழர் கலைஞர் தன்னை பற்றி சொல்லும்போது இந்த பின்தங்கிய வகுப்புன்னு என்னை சொல்றேன் இல்லையா, அதில் எத்தனை பின் வேணா போட்டுக்கோங்க, அத்தனை பின்னை தாண்டி இருக்கின்ற ஒரு வகுப்பை சார்ந்தவன் நான் என்று சொன்னவர் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அனைத்து சாதியினைக்கும் சேர்த்து இடஒதுக்கீடுக்கு வித்திட்டவர் யார் தெரியுமா? அவர் தான். எதை பற்றியும் அவர் நினச்சி பார்க்கல அவர். ஆக தொடர்ந்து நான் நேற்று கூட காஞ்சிபுரத்தில் பேசும்போது கூட சொன்னேன், நான் இந்த இடஒதுக்கீடு என்று வரும்போது எப்படி அவர் தலையிட்டிருக்காருன்னு பாருங்க. அறுபத்தொன்பது தான் முத முதல்ல முதலமைச்சராக வருகிறார். ராஜமன்னார் கமிஷனாக இருந்தாலும் சரி, சட்டநாதன் கமிஷனாக இருந்தாலும் சரி, மாநில உரிமைகளை முதல்ல நம்ம காக்க வேண்டும். அதன் பிறகு சாதி வாரியாக இருக்கிறவங்களாம் நமக்கு வந்து நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இருபத்தைந்து சதவீதம் பிற்படுத்தப்பட்டவர்கள், ஆதி திராவிடர்கள் பதினாறு சதவீதம் என்று இருந்தது. அந்த சட்டநாதன் கமிஷன் முடிஞ்சவங்க இல்லை இல்லை பிற்படுத்தப்பட்டவர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க, அந்த இருபத்தைந்தை ஒரு ஆறு சதவீதம் கூட கொடுத்து முப்பத்தி ஒரு சதவீதமாக ஆக்க வேண்டும், ஆதி திராவிடர்கள் நிறையாக இருக்குன்னா அந்த பதினாறு பதினெட்டாக மாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். ஸோ இப்படி மாற்றி அமைக்கப்பட்டு நாம் இருந்தோம், ஆட்சியில் இருந்தோம் நம்ம. அப்போ முப்பத்தி ஒன்று பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பதினெட்டு ஆதி திராவிடத்தை சார்ந்தவர்களுக்கும் இடஒதுக்கீடு முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வந்தது பிறகு உங்களுக்கு தெரியும், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு தான் இடஒதுக்கீடு பங்கு என்று சமூக நீதி கொள்கையிலேருந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆனார் அவர். எழுபத்தி ஒம்போதில் ஒரு வருஷத்துக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் யார் சம்பாதிக்கிறார்களோ, ஒரு குடும்பம் சம்பாதிக்கிறதோ அவங்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு என்று அவர் சொல்லிட்டார்.
மிகப்பெரிய பலத்தில் இருக்கிறார் அன்றைக்கு. ஆனால் எண்பதில் நடந்த நாடாளுமன்றத்தில் அதிமுக படுதோல்வி அடைகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரியுங்க, கொள்கையிலிருந்து ஒரு தலைவன் தவறுகிறார் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்களுமே பாடம் நடத்திடுவாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, என்னப்பா எனக்கு என்னை பார்த்தா எல்லாரும் ஓடி வருவாங்க, என்னை பார்த்தா அவ்வளோ ஒரு ஆவலோடு இருக்கக்கூடியவர்கள், ரத்தத்தின் ரத்தங்கள், பெண்களுடைய வாக்கு நமக்கு தான், நாம் எப்படிப்பா தோற்று போனோம் என்று சொன்ன பொழுது, இல்லை கொள்கையில் சிறிய தவறுகள் நம்ம செய்து விட்டோம் என்று சொன்னால், அப்போ அவர் சொல்கிறார், சரி அப்போ பிற்படுத்தப்பட்டவர்கள் ஐம்பது சதவீதமாக நம்ம ஆக்கிடலாம், நமக்கு பிரச்சனை இருக்காது என்று ஐம்பது பதினெட்டு என்று அறுபத்தெட்டாக வந்தது. மீண்டும் எண்பத்தொன்பதில் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த ஐம்பது சதவீதத்தை எப்படி பிரிக்கிறார் என்று சொன்னால், முப்பது சதவீதம் பிற்படுத்தப்பட்டவர்கள், இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று பிரிக்கிறார். அப்போ ஐம்பது பிளஸ் பதினெட்டு அறுபத்தெட்டு வந்தது. பழங்குடியினை சார்ந்திருக்கின்ற ஸ்கெடியூல் ட்ரைப்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சதவீதம் தருகிறார். ஏற்கனவே இருக்கின்ற ஒதுக்கீடுல அருந்ததி இருக்கின்ற மூன்று சதவீதம், கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது சதவீதத்தை நம்ம கொண்டு வந்து நம்ம நிறுத்தியிருக்கோம். நம்ம இந்த அறுபத்தொம்பது சதவீதம் கொண்டதுக்கு பிறகு தான் விபி சிங் ஐயா அவர்கள் அங்கே பிரதமராக இருந்த பொழுது ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் மூலம் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று இருபத்தி ஏழு சதவீதம் வேலை வாய்ப்பில் நாம் கொடுக்க வேண்டும் என்று அவர் கொண்டு வர்றார். நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே அந்த இருபத்தி ஏழு சதவீதம் பிற்படுத்தப்பட்டவருக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது முத்தமிழர் கலைஞர். திருக்கோளிங்கிறது ஒரு கிராமத்திலேருந்து வந்த ஒரு தலைவர். எழுபத்தைந்து ஆண்டு கால இயக்கத்துக்கு சொந்தக்காரர் நம்மளாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வரவங்க புதுசாக இன்னைக்கு வருவாங்க போயிடுவாங்க. எழுபத்தைந்து ஆண்டு காலம் பழமை வாய்ந்த ஒரு இயக்கத்திற்கெல்லாம் நாம் ஒவ்வொருவரும் அதோடைய குடும்பத்தில் உறுப்பினர்களாக இருக்கணும் முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த தெம்பு உங்களுக்கு வந்துருச்சாலே போதும் எங்களுக்கு. ஒவ்வொரு மக்களையும் பார்க்கணும், யார் தெரியுமா நான் திமுக காரன் என்று சொல்ல, நம்மளை மாதிரி வெற்றி பெற்றவங்க கிடையாது, நம்மளை மாதிரி தோல்வி அடைஞ்சவங்க கிடையாது. நமக்கு அனுபவம் ஜாஸ்தி. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எதை எப்போ செய்யணும் என்கின்ற அந்த அனுபவத்தை பெற்றவர்கள் நாம் என்பதை எடுத்து சொல்லுங்க நீங்க. ஆக இன்னைக்கு வரவங்களாம் அடிச்சுட்டு போயிட்டாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிந்து பார்க்க வேண்டும், அது ஒன்று தான் எங்களுடைய ஆசை. அந்த பகுத்தறிந்து பார்க்க வேண்டிய பணியை செய்திட வேண்டும். அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக தான் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடர்ந்து இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அது கல்வியாக இருந்தாலும் சரி, அறநிலையமாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே நம்பர் ஒன் மாநிலமாக எது இருக்குதுன்னு சொன்னால் அது தமிழ்நாடு தான் என்கிட்ட பெயரை நாம் பெற்றிருக்கோம் என்று சொன்னால் நாம் பகுத்தறிந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அந்த பகுத்தறிந்து பார்ப்பதற்காக முத்தமிழ் கலைஞர் தான் ரொம்ப அழகாக ஒரு கதை ஒன்று சொல்லுவார். ரெண்டு பேர் இருந்தான், பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் தான். பக்கத்து வீட்லேயும் ஒருத்தக்காரன் இங்கே வந்துட்டு கேட்குறான் இன்னொரு வீட்டுக்காரன்ட்ட, வீட்டில் விருந்தாளிகள்லாம் வராங்க, நான் உங்களுக்கு தேநீர் கொடுக்கணும், உங்ககிட்ட இருக்கிற பீங்காஞ்சாடி இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி அந்த பீங்காஞ்சாடி எடுத்துகிட்டு போகிறாரு. சரி, இவரும் கொடுத்துட்டார். கொடுத்து ரெண்டு வாரம் மூணு வாரம் நாலு வாரம் ஆகுது, பீங்காஞ்சாடி கொடுத்த ஜாடி வரவே இல்லை. சரி என்னதான்ப்பா பண்ணுறான்னு அவர்கிட்ட கேட்கும்போது ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த பீங்காஞ்சாடியோட சேர்த்து ரெண்டு குட்டி பீங்காஞ்சாடியும் சேர்த்து கொடுக்குறாரு. என்னய்யா நான் ஒன்று தானே கொடுத்தேன், என்னய்யா குட்டி குட்டியாக என்ன நீ ரெண்டு தர? இல்லை அது பிரசவிச்சிருச்சு, அது குழந்தை குட்டி போட்டிருக்கு, அதனால தான் எனக்கு டிலே ஆகிடுச்சு இந்த ஒரு நாள் கொடுக்கறதுக்கு அப்படின்னு. இவன் கொடுத்தவனுக்கு லாபம் தானே, சரி இப்போ நம்ம ஒன்று கொடுத்தா நம்ம ரெண்டு கிடைக்குதாமன்னு அதை வாங்கி வச்சுக்கிட்டார் அவர்.
அடுத்த முறை மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழித்து எங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வராங்க, எனக்கு ஒரு பீங்கான் ஜாடி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபஸ்ட்டு கொடுத்தவனுக்கு ஒரு ஆசை, சரி பீங்கான் ஜாடி கொடுத்தா ரெண்டு கொடுக்கலாம், நம்ம வெள்ளி ஜாடி கொடுக்கலாம் அப்படின்ட்டு வெள்ளி ஜாடியை கொடுத்துட்டான். சரி வெள்ளி ஜாடியை வாங்கிட்டு போய் எங்கள் வீட்டில் உட்காந்து அவன் வாங்கிட்டு போனவன் ஒரு ரெண்டு மாதமாக வரல. என்னடா ரெண்டு மாதமாக வரல, மூணு மாதமாக வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் தெரு வீதியில் நடந்துட்டு வரும்போது கேட்குறான், அப்போ அந்த வெள்ளி ஜாடி கொடுத்தனா நீ எப்பப்பா நீ தருவ, இல்லை அது பிரசவமாக இருக்குது நான் தரேன் இரு அப்படிங்கிறான் அவன். சரின்னு ஒரு ரெண்டு நாள் ஒரு ஒரு வாரம் திருப்பி ஒரு மாதம் கழித்து திருப்பி கேட்குறான், அப்போ அந்த வெள்ளி ஜாடி என்ன பண்ணும் பிரசவம் முடியல, இல்லை அது பிரசவத்தில் செத்து போச்சு அப்படிங்கிறான் அவன். அப்போ இவன் சொல்கிறான், என்னய்யா கதை விடுறியா, அது எப்படியா வெள்ளி ஜாடி எப்படியா பிரசவம், வெள்ளி ஜாடி எப்படியா குட்டி போகணும் அப்படிங்கும்போது மனிதனுக்கு எப்போ இழப்பு தனக்கு வருதோ அப்போ தான் பகுத்தறிஞ்சே அவன் பார்க்குறான் என்று சொல்லும் பொழுது அதை நாம் ஆரம்பத்திலேருந்தே பகுத்தறிந்து பாருங்க என்று நாம் சொல்கிறோம் நாம். ஆக இன்றைக்கு நம்ம எதிர்க்கக்கூடிய கூட்டணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடமையில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு கிடக்குதுங்க அதுங்கெல்லாம். ஆக அவர்களுக்கு பாடம் சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய வேலையை செய்வர் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல் என்று வரும்பொழுது நம்மளை எதிர்த்து யார் இருந்தாலும் சரி சும்மா சிங்கம் மாதிரி நிற்கிறார் நம்மளால். அவர் சிங்கம் மாதிரி நிற்கிறார், அதற்கு காரணம் பின்னாடி நின்று கொண்டிருக்கின்ற நம்முடைய உடன்பிறப்புகள் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நாம தான் சொன்ன தலைவரை நீங்கள் போங்க தலைவர் டெல்லிக்கு, நாங்கள் வரோம், உங்களுக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்களாக நம்ம ஒவ்வொருவரும் இருந்திட வேண்டும் என்பதற்காக இதை சொல்கிறேன். அன்றைக்கு முத்தமிழர் கலைஞர் பின்பு ஒரு பெரிய பட்டாளம் இருந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பின்பு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை காத்து கொண்டிருக்கின்றது. அவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் வருகை தந்திருக்க நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த நாலு வருஷமும் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்த உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அதை உள்வாங்கிக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற மகளிர் நீங்கள் தான், உங்கள் கையில் தான் இந்த ஆட்சியே இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆம்பளைங்க மெயின் ரோட்டில் ஓட்டு கேட்டுகிட்டே போயிடுவோம், அம்மா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஐயா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் சொல்லிகிட்டே போயிடுவோம். ஆனால் அடுப்பங்கரைக்கு வரைக்கும் சென்று மக்களிடம் வாக்கு சேர்க்கிற மிகப்பெரிய பொறுப்பு தகுதி யாருக்கு இருக்குன்னு உங்களுக்கு தான் இருக்கின்றது. அதுக்கு முக்கிய காரணம் இந்த விடியல் பயணத்தை நானும் பார்த்துட்டேன். போகும்போது எங்களுடைய கருப்பு சிவப்பு கொடி போனாலும் சரி, மூவண்ண கொடி போனாலும் அந்த பெண்கள்லாம் சந்தோஷமாக கையை காட்டுது. ஸ்டாலின் பஸ்ஸில் போகிறோம், ஸ்டாலின் பஸ்ஸில் போகிறோம் நாங்கள் கையை காட்டும்போது பின்னாடி ரெண்டு ரூபா தள்ளி உட்காந்துருங்க ஆம்பளைங்களாம் உருன்னு முறைச்சிக்கிட்டே போகிறாங்க எங்களை பார்த்து. ஏன்னா அவங்களாம் கா காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டாங்களாம். ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு வயதுக்கு முதியவர்களாக இருந்தால் அவங்க தனியாக ஒரு டோக்கன் கொடுக்குறார். இனி நீங்கள் இலவசமாக ப பேருந்தில் பயணம் செய்யலாம் என்று அது அனைவருக்கும் ஒரு டோக்கன் கொடுக்குற சிஸ்டத்தை இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று நாங்கள் பத்திரிகையில் பார்த்தோம் நாங்கள். ஆக நம்மை பொறுத்தவரைக்கும் அது சமூக நீதியாக இருந்தாலும் சரி, சகோதரத்துவமாக இருந்தாலும் சரி, சமத்துவமாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற சொல்லி நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய இந்த நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழாவில் நாம் உறுதியேற்றுக் கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.